அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது திருவொற்றியூர் கோவில் வடிவுடையம்மன் தல இறைவன் ஆதிபுரீஸ்வரர் நிகழ்த்திய அற்புதங்கள். இந்த காணொளியை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். பிரளய காலத்தில் உலகம் அழிவுற்று மீண்டும் புதிதாக உலகம் தோன்றும். பிரளயத்திற்கு பின் புதிய உலகம் படைக்க பிரம்மா கேட்டபோது சிவன் தன் சக்தியால் வெப்பம் உண்டாக்கி அவ்வெப்பத்தால் பிரளய நீரை ஒற்றி எடுத்தார். அந்த வெப்பக்கோள வடிவத்திலிருந்து ஒரு மகிழ மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியது. பிரளய நீரை ஒற்றி எடுத்தமையால் இத்தலத்திற்கு ஒற்றியூர் என பெயர் பெற்றது. பிரளயத்திற்கு பின் தோன்றிய முதல் சுயம்பு சிவலிங்கம் ஆதலால் இத்தல இறைவன் ஆதிபுரீஸ்வரர் என அழைக்கப்படுகின்றார். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். எல்லாம் இரண்டு. திருவொற்றியூர் தலத்தில் மூலவர் ஆதிபுரீஸ்வரர், ஒற்றீஸ்வரர் என இரண்டு மூர்த்திகள் பிரதானம் பெற்றிருக்கின்றனர். இது தவிர அம்மன்கள் வடிவுடையாம்பிகை, வட்டப்பாறை அம்மன், அத்தி மகிழம் என இரண்டு தல விருட்சங்கள், பிரம்ம தீர்த்தம், அத்தி தீர்த்தம் என இரண்டு தீர்த்தங்கள், காரணம் காமிகம் என இரண்டு ஆகம பூஜை என்று இத்தலத்தில் இரண்டு என்ற எண்ணிக்கை பிரதானம் பெற்றிருக்கின்றது. இங்கு சிவன் பானலிங்க வடிவில் உயரமாக காட்சியளிக்கின்றார். வங்க கடற்கரையில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. இத்தலத்திற்கு வந்த திருநாவுக்கரசர் கடலில் திசை தெரியாமல் செல்லும் கப்பல்களுக்கு கரையிலிருக்கும் கலங்கரை விளக்கம் வழிகாட்டுவதைப் போல வாழ்க்கையில் வழி தெரியாமல் செல்பவர்களுக்கு ஒளி கொடுக்கும் ஞான தீபமாக இத்தலத்து சிவன் அருள்கிறார் என்று பாடியிருக்கின்றார். வாழ்வில் பிடிப்பில்லாதவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொள்ள வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகவும் வளமுள்ளதாகவும் இருக்கும் என்பது நம்பிக்கை. முன்பொரு காலத்தில் திருத்தலங்கள் உட்பட எல்லா ஊர்களுக்கும் வரி விதித்து அரசன் சுற்றோலை அனுப்பிய பொழுது அரசனுக்கும் ஓலை நாயகத்திற்கும் தெரியாதபடி இறைவன் அருளால் ஓலையில் வரி பிளந்து இவ்வாணை ஒற்றியூர் நீங்கலாக கொள்க என்று அவ்வோலையில் எழுதப்பட்டிருந்ததை வியந்து அவ்வூருக்கு ஒற்றியூர், அதாவது விலக்கு அளிக்கப்பட்ட ஊர் என்றும் இறைவனுக்கு எழுத்தறியும் பெருமான் என்றும் பெயராயிற்று. இச்செய்தி பெரிய புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இறைவன் கலியநாயனாரை ஆட்கொண்ட விதம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கலியநாயனார் திருவொற்றியூரில் செல்வச் செழிப்புடன் சொக்கர் குலத்தில் பிறந்தவர். திருவொற்றியூர் இறைவனுக்கு கோவிலில் அன்றாடம் திருவிளக்கு ஏற்றும் திருத்தொண்டினை செய்து வந்தார். இவரின் திருத்தொண்டினையும் பக்தியையும் உலகறியச் செய்ய எண்ணிய இறைவன் இவரின் செல்வம் யாவும் இழக்கச் செய்தார். செல்வம் இழந்தும் தனது விளக்கேற்றும் தொண்டு நின்றுவிடாமல் இருக்க கடன் வாங்கியும் தன் வீட்டை விற்றும் பிறகு கூலி வேலை செய்தும் பாடுபட்டார். வறுமையில் வாடிய கலியநாயனார் ஒருநாள் எண்ணெய் வாங்க பணமின்றி அவதிப்பட்டார். எண்ணெய் ஊற்றி திருவிளக்கு ஏற்ற முடியாத நான் இனி உயிர் வாழ்ந்து பயனில்லை என்று கருதி கத்தியால் தன் உடலை வெட்டி கொண்டார். இறுதியாக தன் இரத்தத்தை ஊற்றியாவது விளக்கேற்றலாம் என்று எண்ணி தன் உடலில் இருந்து வெளிப்பட்ட இரத்தத்தை கொண்டு விளக்கேற்ற முயற்சி செய்தார். கலிய நாயனாரின் உண்மையான பக்தியை கண்ட திருவொற்றியூர் இறைவன் அவர் முன் தோன்றி அவரை தன்னுடன் இணைத்து கொண்டார். இறைவன் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான பட்டினத்தாருக்கு முக்தி அளித்த விதம். பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக கருதப்படும் பட்டினத்தார் சிவபெருமானைத் தவிர எல்லா செல்வமும் பொய் என்ற ஞானம் பெற்று தன்னுடைய செல்வம், மனைவி, உறவு அனைத்தையும் விட்டுவிட்டு கோவணத்துடன் பல ஊர்களுக்கு சென்று இறைவனை போற்றி பாடல்களை பாடி வந்தார். அவர் இறைவனிடம் தான் முக்தி அடைய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இறைவன், சுவையே இல்லாத பேய்க்கரும்பு எங்கு இனிக்கின்றதோ அவ்விடமே நீர் முக்தியடைய சிறந்த இடம் என்று கூறினார். அதனால் அவர் திருவொற்றியூர் இறைவனை தினந்தோறும் வழிபட்டு வந்தார். அவ்வாறு ஒருமுறை திருவொற்றியூர் இறைவனை தரிசித்துவிட்டு வரும் வழியில் சுவையே இல்லாத பேய்க்கரும்பு இனித்ததை அறிந்த பட்டினத்தார் தான் முக்தி அடைய இவ்வூரே சிறந்த இடமென கருதி கடற்கரை ஓரத்தில் தங்கினார். அவர் நாள்தோறும் அங்குள்ள மீனவ சிறுவர்களிடம் தன்னை மண்ணில் புதைக்குமாறு செய்து பின்பு வெளிவருவார். அவ்வாறு ஒருமுறை மீனவ சிறுவர்களிடம் தன்னை மண்ணில் புதைக்குமாறு செய்து பின்பு வெளிவராமல் சிவலிங்கமாக மாறி முக்தி அடைந்தார். நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரர் சங்கிலியாரை திருமணம் செய்து கொண்டு இத்தல மரமான மகிழமரத்தின் முன்னால் நான் உன்னை விட்டு பிரியேன் என்று சங்கிலியாரிடம் சத்தியம் செய்து கொடுத்து வாழ்ந்து வந்தார். சுந்தரர் சங்கிலியாரை மணந்து கொண்ட சிறப்புடைய தலமாகும். சிவனின் தேவார பாடல் பாடப்பெற்ற சிவாலய தலம் ஆகும். சப்தவிடங்க தலங்களில் இத்தலமும் ஒன்றாகும். இத்தலத்து தியாகராஜர் பிரசித்தி பெற்ற மூர்த்தி என்பதால் இவரது பெயரிலேயே இத்தலம் அழைக்கப்படுகின்றது.
இறைவனை படம்பக்கநாதர் என அழைக்கும் காரணத்தை அறிந்து கொள்வோம். வாசுகி என்னும் நாகம் உபமன்யு முனிவரின் ஆலோசனைப்படி இத்தலத்தில் முக்தி வேண்டி சிவனை வழிபட்டது. வாசுகிக்கு அருள்புரிய எண்ணிய சிவன் புற்று வடிவில் எழுந்தருளி தன்னுடன் ஐக்கியப்படுத்திக் கொண்டார். எனவே இவர் படம்பக்கநாதர் என்று பெயர் பெற்றார்.
எவ்வளவோ தான தர்மங்கள் உலகில் உள்ளன. அதில் மிகச்சிறந்தது அன்னதானம் ஆகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னதானம் செய்வதால் இந்திர பதம் கிட்டும் என்று இத்தலத்தின் தலபுராணம் விவரிக்கின்றது. இத்தலத்தில் உறையும் ஆதிபுரீஸ்வரர், வடிவாம்பிகை, ஆடும் தியாக பெருமான் ஆகிய கடவுளர்களை வழிபடும் அடியார்களுக்கு நல்வாழ்வு கிட்டும். நேயர்களே, இன்று நாம் திருவொற்றியூர் தல இறைவன் ஆதிபுரீஸ்வரர் நிகழ்த்திய அற்புதங்களை அறிந்து கொண்டோம். இக்காணொளியினை அனைவரும் கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளியினை அனைவருக்கும் பகிருங்கள். இந்த காணொளியை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.